Shanmugam bharani சீரியலில் இப்போ ஒரு எக்ஸ்ட்ரானரியான எபிசோட் வந்திருக்குனே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. விசிஏ வந்து சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்குறலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். குரு கிட்ட வைஜெயந்தி வந்து பேசுகிறாங்க. என்னப்பா எல்லா இடமும் பார்த்தியா அப்படின்னு சொல்லும்போது, எனக்கு தெரியல மேடம். என்ன நீ இப்படியெல்லாம் வந்து இருக்க, முதல்ல ஏதாவது ஒரு கடைக்கு போ, கடைக்கு போயிட்டு யார் என்னென்ன அதிகமாக வாங்கினாங்கங்கிற மாதிரி விசாரி. அப்படி யார் அதிகமாக வாங்கியிருக்காங்கன்னு தெரியுதோ அந்த இடத்துல போய் சோதனை போட்டு பாரு. உண்மையிலேயே நமக்கு தேடுற ஒரு நபர் அங்கே தான் இருக்காங்களான்னு உனக்கு தெரிஞ்சுக்கலாம். சரி மேடம், சூப்பர் யோசனை, நான் போய் பார்க்குறேன்னு சொல்லிட்டு கடை கடையாக வந்து விசாரிக்க ஆரம்பிக்கிறாங்க. இது மாதிரி சமீபத்தில் இன்றைக்கி யாராவது நிறையா உங்கள் கடையில் வந்து ஜாமான் வாங்கினாங்களா? இல்லை சார், காலையிலேருந்து கடை பூட்டி இருக்குது, இப்போ தான் நான் கடையே திறந்து வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்கிறப்ப குருவரனை யதார்த்தமாக வந்து பார்க்குறாங்க சண்முகத்தோட நண்பன். அட பாவி, இவன் என்ன ஒவ்வொரு கடையாக வந்து விசாரிச்சுட்டு இருக்கான், என்ன ஏதுன்னு சுத்தமாக வந்து புரியலையே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப சண்முகத்துக்கு ஃபோன் அடிக்கிறாங்க. சண்முகம் 4 நாளும் வெங்கடேஷ் பக்கத்தில் தான் உட்காந்துக்கிட்டு இருக்கணும்னு முடிவு பண்ணிட்டாங்க அந்த இடத்துல. அப்போன்னு பார்த்து எதுக்காக சண்முகத்தோட நண்பன் வந்து வெளியில் போயிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, சண்முகத்துக்கும் வெங்கடேஷ்க்கும் சாப்பாடு வாங்கிட்டு வரலாம் தான் வெளியில் வந்து பத்திரமா போயிட்டு வா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்படி இருக்கும்போது ஆப்போசிட்டில் குருவரனோட சம்மந்தப்பட்ட விஷயத்தெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு அப்படியே கால் பண்ணுறாங்க. என்னல திடீர்னு ஃபோன் பண்ணியிருக்க, உன்னை யாரையும் பார்த்துட்டாங்களா? இல்லைப்பா, நான் தான் அந்த குருவை பார்த்துட்டேன். என்னது குருவை பார்த்துட்டியா அப்படின்னு சொல்லும்போது வெங்கடேசன் கேட்டுட்டாங்க. நான் தான் சொன்னேன்ல சண்முகம், அவங்க இப்போ என்ன பண்ணுறாங்க ஏது பண்ணுறாங்கன்னு தெளிவாக வந்து கேளுப்பா, இல்லாட்டி என்னால் உனக்கும் வந்து பிரச்சனையாயிட போகுது, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி சண்முகம் சொல்லிட்டு இருக்கிறப்ப, என்ன பண்ணிக்கிட்டு இருக்கான் அவன் மட்டும் என்னை கண்ணில் பட்டான் அவனை உண்டு இல்லைன்னு ஆக்கிடுவேன் அப்படின்னு சொல்லும்போது, இல்லைப்பா கடை கடையாக வந்து விசாரிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஓ, இப்போ சமீபத்தில் நீ தான் வந்து ஜாமானை வந்து வாங்கிட்டு வந்திருக்க, உன்னை யாரும் மாட்டி விட்டுற போகிறாங்க, பார்த்து கொஞ்சம் உஷாராக இரு சரியா, அவன் எங்கெங்கே போகிறாங்கிற விஷயத்தெல்லாம் வந்து கண்டுபிடி அப்படின்னு சொல்லும்போது சரி நான் பார்த்துக்கிறேங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. அந்த இடத்துல நம்ம முத்துப்பாண்டிக்கு வந்து கால் பண்ணுறாங்க. என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி நம்ம சண்முகம் வந்து ஃபோன் பண்ணோன்னா எனக்கு வேலை இருக்குன்னு சொல்லிட்டு தனியாக வந்து ஃபோனை வந்து பேசுகிறதுக்காக போகிறாங்க. இதை வந்து சவுந்தரபாண்டி வந்து யோசிக்கிறாங்க, எதுக்காக தனியாக வந்து ஃபோன் அடித்து பேசுகிறான், ஏதாவது இருக்குமோ, சனியா நீ போய் ஒட்டு கேளுங்கிற மாதிரி சொன்னோன்னே, சொல்லு சண்முகம் திடீர்னு வந்து ஃபோன் பண்ணியிருக்க அப்படின்னு சொல்லும்போது, இல்லை குருவரனோட நடவடிக்கையில் எனக்கு செமையாக வந்து கோவம் வருது, பரணி சம்மந்தப்பட்ட விஷயம்லாம் யார் கடையில் அதிகமாக ஜாமான் வாங்கினதுன்னு விசாரிச்சுட்டு இருக்கான். ஆமாம் சண்முகம், இப்போ பரணியோ இல்லை வேறு யாரும் வந்து வாங்கலை, உன்னோட நண்பன் தான் வாங்கியிருக்கான். அப்படி இருக்கிற சூழ்நிலையில் யார் வாங்கினாங்க போனாங்கங்கிற தகவல் யாருக்கும் தெரிய போகிறதில்ல. ஆனால் கொஞ்சம் ஜாக்கிரதையாக வந்து இருந்துக்க, உன் ஃப்ரெண்டையும் இனிமேட்டு வெளியில் வந்து விடாத அப்படின்னு சொல்கிறாங்க. சரின்னு சொன்னோன்னே அந்த இடத்துல அவங்க ஃப்ரெண்டுக்கு வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. நான் குருவரனை தான்ப்பா ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கேன், ஒவ்வொரு கடையாக வந்து விசாரிக்கிறப்ப, ஆமாம் சார் நீங்கள் சொன்னபடி ஒருத்தவங்க வாங்கினாங்க, அவங்க எதுக்காக ஐயா வாங்கினாங்க அப்படின்னு சொல்லும்போது, அவங்க யார் எந்த இடத்துலேருந்து வந்திருக்காங்க சார், அதெல்லாம் ஒன்றும் தெரியல சார், சாதாரண ஒருத்தர் தான் அப்படின்னு சொல்லும்போது, இது எல்லாத்தையும் நம்ம சண்முகத்தோட நண்பன் வந்து கேட்டுட்டாங்க. கேட்டு முடித்தோன்னே இனிமேட்டு இங்கே இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு வேக வேகமாக வந்து போகிறாங்க. போனோடனே டிஃபனை வந்து வாங்கிட்டு அப்படியே வேக வேகமாக வந்துகிட்டு இருக்காங்க. உடனே வந்து சண்முகத்துக்கு ஃபோன் அடிக்கிறாங்க. அப்பா நான் எந்த கடையில் வாங்கினேங்கிற விஷயத்த வந்து தெரிஞ்சுக்கிட்டான். உன்னை யாரும் எதுவும் சொன்னாங்களா? எதுவும் சொல்லலை, நீயும் உள்ளவா பார்த்துக்கலான்னு சொன்னோன்னே வேக வேகமாக வந்து வராங்க. வந்த உடனே கதவை தட்டுறாங்க. சண்முகம் வந்து கதவை திறக்கிறாங்க. திறந்தோடனே அப்படியே அவங்க மாட்டுக்கு உள்ளே வந்துட்டாங்க. இனிமேட்டு நீயும் இந்த வீட்டை விட்டு எங்கேயும் போகக்கூடாது, உன்னை வச்சு யாரும் எதுவும் கண்டுபிடிச்சிருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப அவர் எப்படியா இருக்காரு அதையாவது சொல்லுங்கள். வெள்ளை வேட்டி வெள்ளை சட்டை கட்டிகிட்டு இருந்தாப்புல, நல்லா கொஞ்சம் குண்டாக இருந்தார் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. சார் இதை வச்சு எப்படி சார் கண்டுபிடிக்கிறது? அதுவும் ஒரு நாள் ரெண்டு நாளுக்குள்ளே வெங்கடேஷ் இருக்காங்கிற விஷயம் மட்டும் அவங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருது. வைஜெயந்தி ஒரு பக்கம் பாட்டு உச்சத்தில் இருக்காங்க. நம்ம ஏதாவது ஒரு விஷயத்தை கண்டுபிடிச்சானா இல்லையான்னு சொல்லி யோசிக்கும் போது குரு கிட்ட இருந்து ஃபோன் வருது. என்ன குரு சொல்லுப்பா அப்படின்னு சொன்னோன்னே, நீங்கள் சொன்னது கரெக்டு தான் மேடம், அவன் இங்கே தான் இருக்கான் அப்படின்னு சொல்லும்போது அவனை பார்த்துட்டியா? ஆனால் யார் வாங்கினாங்க என்ன வாங்கினாங்கன்னு சுத்தமாக தெரியல. ஏய் என்னம்மா நீ இப்படி முட்டாள்தனமாக வந்து பேசிகிட்டு இருக்க, நான் தான் உனக்கு க்ளூ கொடுத்தேன்ல. க்ளூ கொடுத்தது முக்கியமான ஒருத்தர் வந்து வாங்கியிருந்தா கண்டிப்பாக வந்து தெரிஞ்சிருக்கும். ஆனால் வெங்கடேஷ் சம்மந்தப்பட்ட யாரோ ஒருத்தர் வாங்கியிருக்காங்க. ஆனால் அந்த நபர் யார் என்ன ஏதுன்னு கேட்டால் கடையிலேயே வந்து தெரியல. அதனால இப்போ வெங்கடேஷ் எங்கே இருக்கான்னு தெரியல. ஆனால் வெங்கடேஷ் பத்திரமா இருக்கான். இது நமக்கு பிரச்சனை தான் மேடம் அப்படின்னு சொன்னோன்னே, பரவாயில்ல நமக்கு ஒரு க்ளூ தான் கிடச்சிருக்குல்ல. என்ன சொல்கிறீங்க மேடம்? இப்போ யார் என்ன ஏதுன்னு தெரியலன்னு சொல்கிறேன். ஆனால் இந்த சூழ்நிலையில் அந்த கடைக்கு பக்கத்தில் என்னென்ன இதெல்லாம் இருக்குன்னு பாரு. அப்படி பார்க்கும்போது நீயே கண்டுபிடிச்சிடலாம்ல. சரி மேடம், நீ எதுக்குமே லாய்க்கில்லை, சொன்ன விஷயத்த உனக்கு தெரிஞ்சதை என்கிட்ட சொல்லு, நான் யோசனை சொல்கிறேன்னு. பக்கத்தில் இங்கே இது மாதிரி பார்த்துக்கிறதுக்கு என்ன இடம் இருக்குங்கிற மாதிரி தேடினோன்னே ஒரு 5 இடம் இருக்குது. அந்த இடத்துக்குலாம் வந்து ஒன்று ஒன்றா போகலான் இருக்காங்க. இந்த தகவலை வந்து முத்துப்பாண்டி வந்து பேசுகிறாங்க. சண்முகத்துக்கு ஃபோன் அடித்தோன்னே, உன் நண்பன் இங்கே வந்துட்டானா, இருந்தாலும் இப்போ குரு அங்கே வரத்துக்கு அதிகபட்ச ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது, என்ன சொல்கிற? இப்போதைக்கு நீ அங்கேருந்து போகிறதுக்கு வழி இல்லை, இருப்பினும் வெங்கடேசை எல்லாரும் தெரியிற மாதிரி வச்சிக்காத அப்படின்னு சொல்கிறாங்க. சரி நான் பார்த்துக்கிறேன், புரியுது. ஏன்னா இப்போ பக்கத்தில் எந்தெந்த கடையில் யார் யார் வந்து வாங்கியிருக்காங்கங்கிற விஷயத்த குருவரன் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு கடையை கண்டுபிடிச்சிட்டாப்புல. அந்த கடையிலேருந்து நம்ம சுற்று வட்டாரத்துக்குள்ளே எத்தனை பேர் இருக்காங்க, இப்போ எங்கெங்கெல்லாம் இருக்க வாய்ப்பு இருக்குன்னு தான் யோசிப்பாங்க. பார்த்து உஷாராக இரு சண்முகம், எனக்கு இப்போ தான் புரியுது. விஜயந்தி எவ்வளோ வீம்பு பிடிச்சவளாக இருந்தால் கண்டிப்பாக நம்மளை தேடி இப்படியெல்லாம் வந்து அலைஞ்சிக்கிட்டு இருக்கா. இத்தனை நாளாக அவளோட உண்மையான விஷயம் எதுவும் தெரியாமல் நான் நம்பிட்டேனே அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம். இந்த விஷயத்தில் நம்ம எப்படி வந்து மாட்டிக்காமல் இருக்கணும் தான் யோசிக்கணும். கண்டிப்பாக உங்கள் அம்மாவோட ஃப்ரெண்டு இருக்காங்களே, உங்கள் வீட்டுக்கெலாம் கூட வந்தாங்களே, அவங்கள வந்து பார்க்கணும். அவங்கக்கிட்ட பார்த்து எல்லா விஷயத்தையும் சொன்னால் மட்டும்தான் 4 நாள் கழித்து நம்ம வெங்கடேசை ஒரு இடத்துக்கு வந்து கூட்டிகிட்டு போயிட்டு எல்லா தகவலையும் வந்து சொல்லணும். நான் கூட ஆரம்பத்தில் இது ஒன்றும் அவ்வளோ பெரிய விஷயமா இருக்குமா இல்லையான்னு தெரியல. எப்போ குருவரன் யார் யார் என்னென்னலாம் பண்ணுறான்னு ஒவ்வொரு கடையாக ஏற ஆரம்பிச்சிட்டானோ வெங்கடேஷ் சொன்னது எல்லாம் அம்புட்டு விஷயமும் உண்மைதான் தெரியுது. ஆமாம், இப்போ தான் எனக்கே வந்து எல்லாமே புரியுதுன்னு சண்முகம் வந்து சூப்பராக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. நான் பார்த்துக்கிறேன் மச்சான், இது ஒன்றும் லேசுப்பட்ட விஷயம் இல்லை. நானும் வந்து அவங்கள டைவர்ட் பண்ணுறதுக்காக அங்கே வரேன். இல்லை இல்லை, நீ வந்தனா இதுக்கு பின்னாடி பரணி தான் இருக்காங்கன்னு அவங்களுக்கு சந்தேகம் வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. சரி, இப்போ என்ன பண்ணுறது, நான் பார்த்துக்கிறேன் சண்முகம் வந்து சொல்லிவிட்டு ஃபோனை வந்து வைக்கிறாங்க. பாரதி மேடம் கிட்ட இந்த விஷயத்தெல்லாம் வந்து சொல்லிடலான்னு நம்ம முத்துப்பாண்டி வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து முத்துப்பாண்டி வந்து, மேடம் நான் உங்களை அவசியமாக வந்து பார்க்கணும், சண்முகம் வந்து சொல்லியிருக்காங்க, நீ போய் யதார்த்தமாக போய் பார்க்குற மாதிரி பேசிடுங்கிற மாதிரி சொன்னோன்னே முத்துப்பாண்டி மட்டும் பைக் எடுத்துக்கிட்டு அவசர அவசரமாக கிளம்புறாங்க. என்ன எதுவும் கேட்டியா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, அதெல்லாம் ஒன்றும் இல்லையா சின்னையா மாட்டுக்கும் அவர் மாட்டுக்கும் பேசினாப்புல, பேசி முடிச்சு சட்டுன்னு கிளம்புனாங்க. எனக்கு தெரிஞ்சு சண்முகத்துக்கிட்ட தான் பேசுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. என்ன இல்லை சண்முகத்துக்கிட்ட அப்படி என்ன கேட்பான், மல்லிகை ஜாமானை தான் அவன் வந்து கடை வச்சிருக்கான். அப்படி இருக்கிற சூழ்நிலையில் அவன்கிட்ட பேசுறதுக்கு எதுக்காக ரகசியமாக வந்து பேசணும், இதில் ஏதோ ஒரு விஷயம் வந்து இருக்குதே அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல சவுந்தரபாண்டி வந்து யோசிக்கிறாங்க. அப்பன்னு பார்த்து நம்ம ரெண்டாவது பையன் வந்து வராங்க. என்னப்பா ரொம்ப யோசனையில் இருக்க போலயே. அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. சரி ஏதோ ஒரு விஷயம் இருக்குது, நான் போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு அப்படியே வந்து தூங்குறதுக்காக வந்து சிவபாலன் போகிறாங்க. பாரதி மேடம் கிட்ட எல்லா விஷயத்தையும் சொல்லலான்னு சொல்லிட்டு தான் முத்துப்பாண்டி வந்து போயிட்டுருக்காங்க. எக்ஸ்ட்ரானரியாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். அப்போன்னு பார்த்து அவங்க வந்து அவங்க முன்னாடி வந்து நிற்கிறாங்க. என்ன ஆச்சு திடீர்னு இங்கே வந்திருக்கீங்க, எதுவும் முக்கியமான விஷயமா, ஃபோன்லேயே சொல்லியிருக்கலாமே. இல்லை மேடம், ஃபோன்லலாம் சொன்னால் எல்லாருக்கும் தெரிஞ்சிருந்தான், நான் இப்போ உங்களை பார்த்து எல்லாத்தையும் சொல்லிட்டு போகலான்னு வந்தேன்னு சொல்லி அப்படியே ஒன்று ஒன்றா சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம்.